அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இல்லாக்கா?
இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இப்போ இந்த கடை எங்கே இருக்கு, எத்தனை மாசமா வச்சிருக்கீங்க?
நம்மளோட கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் பிராட்வேயில் செவன் வெல்ஸு டான் போஸ்கோ ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஜாவி ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
ஓகே, இந்த கடை எத்தனை வருஷமா இருக்கு உங்கள்கிட்ட?
நம்ம கடை இப்போ தான் ஜாயின் ஓப்பன் பண்ணி ஒரு 1.5 மந்த் இருக்குது.
1.5 மந்த் இருக்கு.
ஆமாம்,
கடையில் வந்து எவ்வளோலேருந்து எவ்வளோ வரைக்கும் Perfumes இருக்கு, எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது?
நம்மகிட்ட 50 ருபீஸ்லேருந்து அப் டு 5000 வரைக்கும் இருக்குது.
அப் டு 5000 இருக்கு.
ஆ,
இப்போ அதிகமாக இங்கே வந்து சேல் ஆகிற பர்ஃப்யூம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதிகமாக சேல் ஆகிறது இருந்தால் Imperial Value, CR7, Candy Musk, lavender oud, Flora, David off எல்லாமே போயிட்டுருக்கு.
okay, இப்போ இங்கே வந்து இந்த scent வகைகள் மட்டும் தான் இருக்கா, இல்லை attar Bakhoor அது மாதிரிலாம் இருக்கா?
அதிகமாக நம்ம scent இருக்குது, attar இருக்குது. அத்தரில் வந்து நம்ம பேக்கிங் டைப்பும் இருக்குது. அது பேக்கிங் டைமே மினிமம் 80 ருபீஸ் 100லேருந்துக்குள்ளே வரும்.
Okay
அது மாதிரி Bakhoor இருக்குது, Bakhoor மிஷின் இருக்குது, எலக்ட்ரிக்கலையும் இருக்குது, ஹேண்டில் இது இருக்குது.
okay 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 okay. Offer எதுவும் பண்ணி கொடுக்குறீங்களா?
கடைக்கு ஆஃபரு இப்போதைக்கு 25% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம இதில் என்ன காஸ்ட் வந்து அதே மாதிரி நம்ம கிட்ட perfume body spray, import item body spray இருக்குது, பிராண்டட் Perfumes இருக்குது.
மாஷா.
பிராண்டட் என்ன பர்ஃப்யூம்னா ஜாக்வார் எல்லாமே இருக்குது.
ம்
அதே மாதிரி சம்திங் காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது.
ஓகே
லேடிஸ்க்குள்ள அந்த இதெல்லாம் பாடி ஸ்ப்ரே அந்த எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே அக்கா.
அதே மாதிரி வேறு என்ன, அதே மாதிரி ஊது டைப்பு நிறைய வகை இருக்குது.
இப்போ வந்து இப்போ இங்கே இருக்கிற attar மட்டும் தான் வச்சிருக்கீங்களா, இல்லை வந்து நீங்கள் மேக் பண்ணியும் கொடுக்குறீங்களா?
இந்த மாதிரி மேக் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இருக்கிற அத்தரை வச்சு அவங்க என்ன ஸ்மெல்லு கேட்குறாங்களோ அந்த ஸ்மெல்லுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
மேக் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து எத்தனை எம்எல் ஸ்டார்ட் ஆகுது மேக்கிங்கு?
நமக்கு வந்து மேக்கிங் வந்து 30 25 mlலேருந்து 100 ml வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
100 ml வரைக்கும். 25 ml வந்து காஸ்ட் எவ்வளோ?
25 ml cost வந்து 250 வரும். 50 அது அத்தருடைய பர்ஃப்யூமை பொறுத்து உங்களுடைய காஸ்ட்டுக்கு சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
ஒரு பர்ஃப்யூம் மினிமம் அதிகபட்சம் உங்களுக்கு வந்தால் 1000 1200க்குள்ளே வரும்.
ஆனால் அதிகமாக போகிறது ஓகே ஓகே. இம்பீரியல் ப்ளூலாம் வந்து நல்லா ஒரு பெர்ஃப்யூம்
நல்ல பர்ஃப்யூமு. அதோடைய காஸ்ட் எவ்வளோன்னு வச்சுன்னா 950 வரும்.
950 கிலோ வரும்.
100 ml 950 வரும்.
Okay okay okay.
இன்னும் நம்ம அதை பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி நான் ரேட்டு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, இப்போ வந்து அப்போது ரீட்டைல் மட்டும் தான் விற்கிறீங்களா, ஹோல்சேல் பண்ணுறீங்களா?
ரீட்டைல் ப்ளஸ் ஹோல்சேல் கேட்டாலும் ஹோல்சேல் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, இப்போ கார்பரேட் ஈவெண்ட்டுக்கெல்லாம் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு டே, ஸ்பெஷல் டே வந்தால் கிஃப்ட் கொடுப்பாங்க, அந்த எம்ப்ளாயிஸ்க்குலாம் கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஆ, ஹோல்சேல்ஸ் ஆமாம்.
அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அக்கேஷனுக்கு வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஓகே,
அந்த கிஃப்ட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்து எனக்கு 150 பெர்ஃப்யூம் செட்டாக வேணும், அதே மாதிரினா ஒரே கலரில் ஒரே மாடலில் கொடுப்பீங்களா?
ஆ
ஒரே பண்ணி சீப்பாக கொடுப்பீங்க, கார்பரேட் ஆஃபர்லாம் இருக்குது.
பண்ணி கொடுப்போம், அதுவும் பண்ணி கொடுப்போம். சீப்பாக பண்ணி கொடுப்போம், கார்பரேட் பண்ணி கொடுப்போம்.
எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொன்னீங்க?
செவன் வெல்ஸில் டான் போஸ்கோ ஸ்கூலு பக்கத்தில் நமக்கு ஒரு 200 மீட்டரில் மெட்ரோலாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் 200 metre metro station.
Okay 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 okay.